வணக்கங்க. அமுதமுகில் இன்னைக்கு என்ன சமையல் வீடியோன்னா, ஒரு பெசனால குழம்பு வைக்க போகிறோங்க. ஸ்பெஷல் குழம்புன்னே சொல்லலாம் அதை. இது வந்து மழை சமயத்தில் இது மாதிரி கிளைமேட்டு மாதிரி மம்மலாக ஒரு மாதிரி இருக்கிற நேரத்தில் சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா மிளகு குழம்பு தாங்க. மிளகு ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் காஞ்ச மிளகாய் போட்டு, நான் மிளகாத்தூள் சேர்க்காம காஞ்ச மிளகாய் சேர்க்க போகிறேன். தேங்காய் துருவல் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல். இதை நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயை விட்டு வதக்கிக்கணுங்க. இதில் ஒரே ஒரு தக்காளியும் சேர்த்து வதக்கிக்குவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மிளகை பொரிக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து கடாயில் ஆயிலை விட்டுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக விட்டுக்குங்க, எல்லாம் எல்லாம் வறுக்கணும். எண்ணெய் காயட்டும். நமக்கு வந்து வெங்காயத்தை அப்படி முழுசு முழுசாக சின்ன வெங்காயத்தை அரைஞ்சிக்கணுங்க. முழுசு முழுசாக அப்படி கட் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 10 வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க சாம்பாருக்கு மாதிரி. அப்புறம் பூண்டு இவ்வளோதான் உரித்து வச்சுக்கணும். ஒரு 10-15 பல் பூண்டு எடுத்திருக்கேன்னா இது ரெண்டையும் நம்ம இதை தான் தாளிக்க போகிறோம். ஏன்னா தக்காளி சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா வதக்கி அடிக்க போகிறோம், அதனால் வேண்டாம். இப்போ மிளகை பொரிச்சுக்குவோம். அப்படியே காஞ்ச மிளகாயும் சேர்த்து நல்லா காஞ்ச எண்ணெய்னால மிளகு நல்லா பொரிஞ்சிருது. பாருங்க, மிளகு வெடிக்கும். தள்ளி நின்னுக்குங்க. அப்புறம் ஒரு தக்காளி. ஒரு முறை இந்த குழம்பு வச்சிங்கன்னா அப்புறம் அடிக்கடி வைப்பீங்க. இது வெயில் காலத்தில் அவ்வளோதான் நல்லா, அதாவது வைக்கலாம். வெயில் காலத்தில் அதிகமாக சாப்பிட உரைப்புள்ள வெயிலுனால இதை வந்து நம்ம மழை காலத்தில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சளி பிடிக்காது. அடிக்கடி வச்சு சாப்பிடணும். தக்காளி ரொம்ப வதங்கணும் இல்லை, லேசாக வதங்கினாவே போதும். இப்போ நம்ம வந்து துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்குவோம். இதுக்கு மிளகு மட்டும்தான் பொரியணும், பாக்கியெல்லாம் சும்மா வதங்கினா போதும். இது எங்கள் அக்கா கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன், எங்கள் ஓப்படி அக்காட்ட. ஆனால் அவங்க தக்காளி சேர்க்க மாட்டாங்க. நான் இதை வந்து வதக்காமல் இதிலே போட்டு வதக்கி வச்சுக்குவேன். அவ்வளோதான். இறக்கி ஆற வைப்போம். நம்ம வதக்கி ஆற வச்ச மிளகு, தேங்காய், தக்காளி, பட்டை மிளகாய் எல்லாத்தையும் மிக்சி சாருக்கு மாற்றி அடிச்சுக்குவோம். மிளகுல வந்து காரம் அதிகமாக இருக்கும், அதனால் மிளகாய் போடையில் கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. இதை நம்ம அடிச்சுட்டு வரணும். அடிச்சுட்டு வந்தோடனே காமிக்கிறேன்.
நல்லா அரைச்சாச்சு. இப்போ குழம்பு மசாலாவில் சேர்த்துக்குவோம். சட்டியில் தான் மிளகு குழம்பு வைக்க போகிறோம். இப்போ மண் சட்டி வச்சு நான் வந்து ஆயில் விட்டுட்டேன், நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம கடுகும் வெந்தயமும் தாளிக்கணும். வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக பறித்த கருவேப்பிலை, அப்புறம் உரிச்சு வச்ச நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி அதை கரைச்சிக்குவோம். சின்ன ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி, ஏன்னா காரம் இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் புளியை விடணும். செமையாக இருக்குங்க இந்த குழம்பு. இதில் எதுவுமே சேர்க்கக்கூடாது, முருங்கைக்காய் மட்டும்தான் போடணும். உடம்புக்கு நல்லது இந்த குழம்பெல்லாம். கிராமத்துலலாம் அடிக்கடி வைப்போம். நீங்கள் வைக்காதவங்க வைங்க. வதங்கட்டும். பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடித்து வச்ச மசாலாவை சேர்ப்போம். கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்ப்போம். தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் புளிக்கரைசல், குழம்பு வத்தணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் வச்சுக்கிட்டு மல்லி மாவு சேர்க்கணுமா, கட்டாயம் சேர்க்கணும். இங்கே வந்து ஒரு ஸ்பூன். அவ்வளோதாங்க, செம்மையான மிளகு குழம்பு வச்சாச்சுங்க. நல்லா கொதி வரட்டும். நம்ம முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் வெடிக்கும், அதனால் கொஞ்சம் கொதி வந்தோடனே போடுவோம். முருங்கைக்காய் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கொடி முருங்கை, அதனால் வெடிச்சிரும். அதனால தான் லேட்டாக போடுவோம். கொதிச்சுட்டு இப்போ போடுவோம். சூப்பராக இருக்கும் அந்த முருங்கைக்காய். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி காமிக்கிறேன் பாருங்கள். குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே இருங்க, நம்ம வெண்டி முருங்கைக்காய் வந்து வெடிச்சிடும்னு சொன்னோம்ல, இங்கே பாருங்கள் வெடிச்சிருச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அப்படியே தெரிச்சிடும். அதனால தான் குழம்பு இங்கே பாருங்கள் தெரிச்சிருக்கு பாருங்கள். குழம்பு கொதிக்கையில் போடுறது. இங்கே இப்போ அப்படியே தட்டில் சாதத்தை வச்சு அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா தட்டு சோறே காலியாயிருங்க. அப்பளம் மட்டும் போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. நன்றிங்க.